Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரி, உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். திறக்கப்பட்ட ஊற்று என்ற ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நாம் தியானிக்கும் வேத பாடம் இயேசு கிறிஸ்துவின் பயணத்தை தடுத்து நிறுத்திய வார்த்தை எது? மார்க் என்ன சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு வசனங்கள். இயேசு கிறிஸ்து தன் சீஷருடன் கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு பிரயாணமாய் போய் கொண்டிருந்த பொழுது இவைகள் எல்லாம் நடந்தது. இயேசு கிறிஸ்து எரிகோவை தாண்டி செல்கிற பொழுது இந்த சம்பவம் நடந்தது. தீமேயின் குமாரனான பர்த்திமேயு என்ற ஒரு கண் தெரியாதவன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை எடுத்துக்கொண்டு இருந்தான். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். அவனை பேசாத இருக்கும்படி அவனை அநேகர் அதட்டினார்கள். அவனோ, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். தாவீதின் குமாரனே என்ற வார்த்தையானது இயேசு கிறிஸ்துவின் பயணத்தை தடுத்து நிறுத்தியது. அவரை திரும்பி பார்க்க வைத்தது. இயேசு கிறிஸ்து நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அதுவரை அவனை பேசாமல் இருக்க சொன்ன ஜனங்கள் அவனை தேற்றினார்கள். உடனே அவன் தன் வஸ்திரத்தை எரித்துவிட்டு எழுந்து இயேசுவிடத்தில் வந்தான். இந்த படத்தில் நாம் என்னென்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்றால், இந்த பார்வையற்ற பிச்சைக்காரன் யார்? பார்வையற்ற பிச்சைக்காரனுக்கு தாவீதின் குமாரன் என்று எப்படி தெரியும்? அவன் பார்வையடைய வேண்டும் என்றான். அதற்கு இயேசு கிறிஸ்து, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்கிறார். இதற்கு இந்த பார்வையற்ற பர்த்திமேயின் மூலம் நாம் நல்ல பாடங்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம். பார்வையற்று பிச்சை எடுத்து கொண்டு இருந்தவனின் பெயர் வந்து பர்த்திமேயு. இது ஒரு ஹராமிக் பெயராகும். அவருடைய தந்தையின் பெயர் தீமை. தீமை என்றால் சுத்தம் இல்லாத என்று அர்த்தம். அவன் பிச்சை எடுத்து கொண்டிருந்த நாட்களில் பிச்சை எடுப்பதோடு நின்று விடாமல் இயேசு கிறிஸ்து பல இடங்களில் செய்த அற்புதங்களை எல்லாம் அவன் அறிந்து வைத்து இருந்தான். ஏசாயா பதினொன்று ஒன்றில் கூறப்பட்டுள்ள ஈசா என்னும் அடைமரத்திலிருந்து ஒரு வேர் எழும்பி செழிக்கும் என்பதை நன்றாக அறிந்து இருந்தான். அது வந்து தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்து என்பதையும் அவன் அறிந்திருந்தான். அவன் இந்த வசனத்தை எப்படி அறிந்திருப்பான் என்றால், பர்த்திமேயு தேவாலயங்களின் வாசல்களில் பிச்சை எடுக்கும்போது அவர் வாசித்த தீர்க்க தரிசன வசனத்தை கேட்டுக்கொண்டு இருந்திருப்பான். அவர் எப்பொழுது வருவார் என்று காத்து கொண்டு இருந்திருப்பான். ஒரு நாள் இங்கே பார்வையற்ற பர்த்திமேயு எரிகோ விளம்பில் பிச்சை எடுத்து கொண்டு இருந்த பொழுது திடீரென்று ஒரு நிறைய பேர் கடந்து போவதை பேசிக்கொண்டு செல்கிற சத்தத்தை அவன் வந்து கேட்டான். அவன் என்ன செய்கிறான் என்றால், முதலில் அந்த வழியில் போகிறவர் யார் என்று அருகில் உள்ளவரிடம் விசாரித்தான். அங்கிருந்தவர்கள் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று அறிவித்தார்கள். இரண்டாவதாக மற்றவர்களிடம் பிச்சை கேட்பதை நிறுத்திவிட்டான். அதைவிட மிக மிக விசேஷமான ஒன்றை பெற வேண்டும் என்று எண்ணினான். மேலும் இன்றைக்கு தனக்கு கிடைத்த அருமையான வாய்ப்பை இழந்துவிடக்கூடாது என்று மீண்டும் இதை போல வேறு வாய்ப்பு கிடைக்காது என்பதையும் அறிந்திருந்தான். அதனால் தான் அநேகர் அவனை அமைதியாக இருக்கும்படி அதட்டும் போதும் அதையெல்லாம் அவன் கேட்கக்கூடிய மனநிலை அவன் இல்லை. அவனுடைய ஒரே குறிக்கோள் எப்படியாவது பார்வை அடைய வேண்டும். இன்று முதல் நான் ஒரு குருடன் அல்ல, இன்று முதல் நான் பிச்சைக்காரன் அல்ல, எல்லோரை போல சுதந்திரமாக எல்லா இடங்களிலும் செல்ல வேண்டும் என்று அவன் தீர்மானித்தான். மற்றவர்கள் அவனை அதட்டிய போதும் முன்பை விட உரத்த சத்தமாக அவன் கூப்பிட்டான். எப்படிப்பட்ட வார்த்தைகள்! கிறிஸ்துவின் பயணத்தை தன்னை காணும்படி செய்யும் வார்த்தையாக இருந்தது. தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று சத்தம் போட்டு கூப்பிட்டான். அவருடைய தேடுதல், விசுவாசம், மன உறுதி, முயற்சி, சோர்ந்து போகாமை, சரியான முடிவு எல்லாவற்றிற்கும் உடனே பதில் கிடைத்தது. மார்க் சுவிசேஷம் பத்து நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு வசனம். இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். இயேசு கிறிஸ்து தன்னை அழைத்தார் என்று அறிந்த உடனேயே தன்னை பிச்சைக்காரனா இல்லை குருடனா, அழுக்கு கிழிந்த உடை, பிச்சை எடுக்கும் பாத்திரம், தன்னோடு பிச்சை எடுப்பவர்கள் எல்லாரையும் விட்டுவிட்டு அவன் ஒரு வெளிச்சத்தை நோக்கி, ஒரு விடியலை நோக்கி, ஒரு விடுதலை நோக்கி, ஒரு ரட்சிப்பை நோக்கி, ஒரு இரட்சகரை நோக்கி, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடினான். இரட்சகர், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று கேட்டார். அவன் நிறைய ஆஸ்தி வேண்டும், இல்லை உலகத்தில் நான் நன்றாக வாழ வேண்டும் என்று அவன் கேட்கவில்லை. நான் பார்வையடைய வேண்டும் என்று கூறினான். அவனுடைய விசுவாசம் எப்படிப்பட்டது என்பதை அறிந்த இயேசு கிறிஸ்து அவனிடம், நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று கூறினார். இங்கு நாம் தெரிந்து கொள்வது, ஏன் இயேசு கிறிஸ்து உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார் என்றால், அவர் வந்து பார்வையடைய வேண்டும் என்றார். இங்கு யூதர்கள் வந்து மேசியா வந்து இன்னும் வரவில்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த பிச்சைக்காரனுக்கு தாவீதின் குமாரன் என்று எப்படி தெரியும் என்று அந்த ஜனங்கள் எல்லோரும் அவனை அதட்டினார்கள், பேசாது இருக்கும்படி செய்தார்கள்.
அவன் தாவீதின் குமாரன் என்று கூறும்பொழுது அவன் விசுவாசம் எப்படிப்பட்டது என்று அறிந்து அவர் நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவன் பார்வையடைந்த உடனே அவன் தன் பெற்றோரையோ உறவினர்களையோ காண செல்லவில்லை. பார்வை அடைந்து விட்டேன், இனிமேல் ஒரு வேலை செய்து சம்பாதித்து திருமணம் செய்து கொண்டு வாழலாம் என்று அவன் சென்று விடவில்லை. தன் கண்களை திறந்தவர் இருளான வாழ்க்கைக்கு விடுதலை கொடுத்தார். அழுக்கு உடை, தேய்ந்து போன பாத்திரம், ஐயா அம்மா, நான் குருடன், பார்க்க முடியாதவன், பிச்சை போடுங்கள் என்று ஒவ்வொரு நாளும் எவ்வளவு முறை அவன் கெஞ்சி கேட்டிருப்பான். வெயிலும் மழை காற்று எந்த சூழ்நிலையிலும் பிச்சை இழுத்தால்தான் சாப்பாடு என்று நினைத்திரு நிலைமைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தாரே என்று நினைத்து நன்றியோடு அவர் பின் செல்ல முடிவு செய்து கிறிஸ்துவின் பின் சென்றான். மார்க் பத்து ஐம்பத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். அன்பான சகோதர சகோதரிகளே, பர்த்திமேயின் மூலம் பல நல்ல பாடங்களை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். நாம் சிந்தித்து பார்ப்போம். எப்படியாவது பார்வையடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாம் இருந்திருக்கிறோமா? பல தடவைகள் தடைகள் வந்த போதும் சோர்ந்து போகாமல் முன்பை விட அதிகமாக முயற்சி செய்து இருக்கிறோமா? வாய்ப்பை நழுவ விடாமல் உறுதியாய் பற்றி கொண்டு இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்து யார்? அவருடைய வல்லமை, அன்பு, இரக்கம், அதிசயங்கள் செய்பவர் என்பதை அறிந்திருக்கிறோமா? தன்னை அழைத்தார் என்று தெரிந்தவுடனே பழையவைகளெல்லாம் விட்டு வீசி எறிந்து விட்டு அவர் பின் செல்ல தயாராக இருக்கிறோமா? அல்லது எப்படி இவைகளெல்லாம் விட்டுவிடுவது என்று அழுக்கையும் கந்தையும் இன்னும் வைத்து கொண்டே இருக்கிறோமா? இன்று முதல் நான் குருடன் அல்ல, நான் பிச்சைக்காரன் அல்ல, புதிய சிருஷ்டியாக போகிறேன் என்று முடிவை செய்து விட்டோமா? கிறிஸ்து அவனை அழைத்த அழைக்காத போது நன்றியுள்ளவனாக அவர் பின்னே செல்றவனைப் போல நாமும் செல்ல தயாராக உள்ளோமா? கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டால் போதாது. நாம் கிறிஸ்துவின் மூலம் என்ன பாடங்களை கற்றுக்கொண்டு இருக்கிறோம்? அவர் சொல்லிய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோமா? உல உலகெங்கும் சென்று சுவிசேஷ வேலைகளை செய்திருக்கிறோமா? பர்த்திமேயு குணமாகிய பின்பு இயேசுவின் பின் சென்றான். பழைய ஏற்பாட்டில் மேசியாவை குறித்து சொன்ன தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற்றுவதற்காக இயேசு கிறிஸ்து அவர் எருசலேமுக்கு செல்வதே கடவுளின் சித்தப்படி மரிப்பதற்காக பிதாவுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். சரியான முறையில் சரியான நேரத்தில் செய்து முடித்தார் சிலுவை மரணத்தை. இன்று முதல் நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். கர்த்தர் நம்மை வந்து அழைத்திருக்கிறார். எத்தனை முறை கடவுள் நாம் செய்யும் தவறுகளை மன்னித்திருப்பார், நம் தேவைகளை சந்தித்திருப்பார், வழுமாமல் காத்திருப்பார், வியாதிகளை குணப்படுத்தியிருப்பார், நாம் ஜெபிக்கும் ஜெபத்திற்கு பதில் கொடுத்திருப்பார்.
ஆபத்து நேரங்களில் அவர் பக்கத்தில் நிழலாய் இருந்திருக்கிறார். அவருக்காக நாம் என்ன செய்திருப்போம்? எத்தனை தவறுகள் செய்திருந்தாலும் தேவன் தயவாய் பொறுத்து நம்மை மன்னித்திருக்கிறார். நாம் அனைவரும் பழைய பெருமை, ஆணவம், அந்தஸ்து, சிந்தனை, கெட்ட வழிகள், மற்றவர்களை ஏமாற்றுவது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பர்த்திமேயு போல ஒரு வெளிச்சத்தை நோக்கி, ஒரு விடியலை நோக்கி, ஒரு விடுதலை நோக்கி, ஒரு ரட்சிப்பை நோக்கி, ஒரு இரட்சகரை நோக்கி, ஒரு லட்சியத்தை நோக்கி, அவர் சொன்ன ஊழியத்தை நோக்கி மன உறுதியோடு சோர்ந்து போகாமல் விசுவாசத்தோடு நிறைவேற்றுவோமா? பர்த்திமேயு நன்றி உள்ளவனாக இயேசுவின் பின்னே சென்றான். நாம் அனைவரும் நன்றி உள்ளவர்களாக முதலில் இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிய வேண்டும். அவரை போல சரியான நேரத்தில் சரியானவைகளை செய்து அவருடைய ராஜ்யத்தில் பங்கடைவோம். கர்த்தர் தாம் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.